தலையா ரம்யா ஜோ வந்திருக்காங்க. அவருக்கு நமது பாராட்டுக்கள். வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 9 day 57 Monday நாளே நாமினேஷன்ஸ் தாங்க. அதிகமான ஓட்டு வந்து கன்ஃபெஷன் ரூம்ல கொடுத்தது பார்வதி கொடுத்தாங்க. திவ்யா கணேஷ்க்கு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. யாருமே எதிர்பார்க்காத மாதிரி பயங்கரமா எஸ்கேப் ஆனது யாருன்னு பாத்தீங்கன்னா அரோரா, வியானா. நிறைய பேர் வந்து விக்கல்ஸ் விக்ரம் கூட இந்த வாட்டி சொல்லிட்டு இருந்தாங்க. சுபிக்ஷா கூட வாங்கிட்டாங்க ஒரு ஓட்டு. புதுசா ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிள்னு சொல்லிட்டு அரோரா, விஜய் பார்வதி இவங்க பேசிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுதாங்க? கமருதீனும் அரோராவும் திடீர்னு சண்டை போட்டாங்க. கமருதீன் வந்து திருப்பி விஜய் பார்வதி கிட்ட ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாரு இந்த வாரம். ஏன்னா வந்து அரோரா வந்து சாணியை கரைச்சி ஊத்துனா கூட நீ விஜய் பார்வதி கிட்ட போ, என்னால இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டான். இவருக்கோ வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இவங்க மூணு பேரை பத்தி ரொம்ப நேரம் காமிச்சிட்டு இருந்தாங்க. அரோராவை வந்து விஜய் பார்வதி செப்பரேட்டா கூப்பிட்டு பேசும்போது அரோரா வந்து உங்களுக்கு வேணா கூட நீங்க மாரியம்மன் கோயில கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் வந்து இந்த ஒரு பெரிய ஒரு மேடையில உலகம் டிவி ஃபுல்லா பாக்குற ஒரு ஸ்டேஜ்ல வந்து சொல்லிடக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிள்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படியே இன்னைக்கு வந்து எல்லாரும் வீட்டுல பொதுமக்கள்லாம் பாக்குறாங்க. எல்லா ஃபேமிலியோட பாக்குற ப்ரோக்ராம்ல இந்த ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிள் லவ் இப்படி எல்லாம் பேசுறது சரியா? ஆதிரை வந்து எஃப்ஜே கிட்ட ரொம்ப க்ளோஸ் ஆகலங்க. கரெக்டா வந்து அவங்க இந்த டைம் அவங்க வெளியில இருந்து கேமை ஃபுல்லா பார்த்துட்டு வந்ததுனால பர்ஃபெக்டா பிளான் பண்ணி இங்க வேலை பண்றாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆதிரை வந்து கன்ஃபெஷன் ரூம்ல சொன்னது வந்து கரெக்ட்டுங்க. எஃப்ஜே வந்து அவருக்கு தேவைன்னா அந்த கேர்ள்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு கேமுக்காக யூஸ் பண்றது வந்து சொன்னது வந்து பர்ஃபெக்ட்லி கரெக்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.